Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லி சீரியலில் வந்துட்டு வசமாக வந்துட்டு மல்லி வந்துட்டு மாட்ட போகிறாங்க. அதனால தான் வந்துட்டு இப்போ கம்மிங் எபிசோடில் வந்து அதுதான் விறுவிறுப்பாக காமிக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கும் விஜய்க்கு கூடி விரைவில் மேரேஜ் பண்ணுறதுக்கு வந்து அவங்க ஃபேமிலியில் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்த வேலை வெறும் 2 வாரத்தில் முடிச்சுட்டு அவங்க ஓடிடணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து மல்லி கிட்ட சொல்கிறாங்க. முடியுமா அப்படிங்கிறாங்க. அதுக்காக அவங்க திணறாங்க அப்படிங்கிறத ரொம்ப விறுவிறுப்பாக வந்து கம்மிங் எபிசோட்ல வந்துட்டு காமிக்கிருக்காங்க. இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ மல்லி சீரியல்ல வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் வந்துட்டு தீவிரமாக கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட்டோட விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிய வந்ததுனால அவங்க வந்து ஹாலில் வச்சுட்டு நிஜமாவே நீங்கள் வந்துட்டு உண்மையாக கல்யாணம் பண்ணீங்களா இல்லை நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லை உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னா அதோட ப்ரூஃப் கொண்டு போகிறதுக்கு அவங்க அக்ரிமெண்ட் எடுக்க போகிறாங்க. அதில் வெறும் வெள்ளை பேப்பர் இருந்ததுனால இவங்களை எப்படியாவது அது அவங்க வாயிலிருந்து சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி பிளான் பண்ணுறது தான் வந்துட்டு இந்த மேரேஜ். அதுக்கு வந்து விஜயும் என்ன மல்லிக்கும் வந்துட்டு நான் அவங்களோட தலைமையிலேயே கல்யாணம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டவுடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெண்பா பாப்பா மேலே போயிடுறாங்க. போனோடனே ரொம்ப ஷாக் ஆயிடுது. என் மேலே ப்ராமிஸ் பண்ணுப்பா, நிஜமாவே நீங்கள் வந்து அம்மா வந்து கல்யாணம் பண்ணிட்டீங்களா இல்லை எனக்கு மட்டும்தான் அம்மாவை அவங்க நடிச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லைம்மா அப்படின்றாங்க. இல்லை என் மேலே ப்ராமிஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்கிறாங்க. மல்லி வந்து எப்போவுமே வந்து மனுஷங்க மேலே ப்ராமிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கும்போது சாமி மேலே ப்ராமிஸ் பண்ணுங்கன்னு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கும் அவங்க அப்பா வேற வழி இல்லாமல் ப்ராமிஸ் பண்ணியும் கொடுத்துட்றாரு. ப்ராமிஸ் பண்ணோடனே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கு. ஐயோ இது என்ன எதில் போய் முடியும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாரு. அதுக்காகவே மல்லிகிட்ட வந்துட்டு நீ வந்து வேலை 2 வாரத்தில் முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்குறாரு. அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நான் அவரை கூட்டிட்டு மேலே போய் கேட்குறாங்க. அதுக்கு என்னன்னா அக்ரிமெண்ட் வந்து எங்க அப்படின்னு கேட்கும்போது அக்ரிமெண்ட் எங்கிட்ட தான் இருக்கு, என்னோட ஜிம்பி ரோல தான் வச்சிருக்கேன் அப்படின்றாங்க. நான் உங்களை நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்குறாங்க. கண்டிப்பா நம்பலாம் அப்படின்றாரு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் வந்து ஸ்டோரி எப்படியோ போயிட்டு இருந்தது. ஆனால் எப்படி இவங்க 2 பேர் சேர்ந்துட்டாங்க, எப்படி அந்த குழந்தைய கன்வின்ஸ் பண்ணாங்க, அவங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு போயிட்டு இருந்தது. ஆனால் வந்துட்டு இப்போ ரொம்பவே வந்து கொடுமையான ஒரு கட்டத்தில் இருக்காங்க. ஒன்றா கல்யாணம் பண்ணாதான் அந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கதைக்களம் வந்துட்டு போயிட்டு இருக்கு. அதுக்காகவே வந்து அவங்க சித்தி வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றாங்க. இவங்க மனசுலயும் பதட்டம் இருக்கு, அவரோட விஜய் மனசுலயும் பதட்டமா இருக்கு. அந்த குழந்தை வந்து இதனால பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே ட்ரை பண்ணாங்க. ஆனா வந்துட்டு பாத்தீங்கன்னா இது வந்து அவங்க பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க சித்தி வந்து பண்றாங்களே தவிர அவங்களுக்கு வந்து இவங்களை எப்படியோ அவளை விட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு அவங்க வந்து என்றாங்க. ஆனா வந்துட்டு இவங்க நிஜமாவே வந்து அவங்க 2 பேர் மனசுலயும் லவ் இருக்கனால நிஜமாவே கல்யாணமும் நடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல உங்களுக்கு நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends.